ஐட்டம்ஸ் உங்களுக்கு 50 ருபீஸ்லேருந்தே ஸ்டார்டிங் ஆகுது. 50 ரூபாலேருந்தே நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி. ஸோ இதில் இருக்கிற ஐட்டம்ஸ் எல்லாமே 100 ரூபா. அந்த குட்டி குட்டி சாடி எல்லாம் பாருங்க 100 ரூபாய்க்கு போட்டிருக்கேன். இது எல்லாமே பாருங்க 350 ரூபா தான். 150 ரூபா ஐட்டம்ஸ். இதில் இருக்கிறதெல்லாம் 150 ரூபா ஐட்டம்ஸ். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த கிளாஸ் ஐட்டம்ஸ் எல்லாம் உங்களுக்கு 250 ரூபா ப்ரைஸ் ரேஞ்சில் போட்டிருக்கேன். ஸோ இதில் இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா 250 ரூபா கிளாஸ் ஐட்டம்ஸ். இந்த கப் ஐட்டம்ஸ், பீங்கான் ஐட்டம், இதெல்லாமே 250 ரூபாய்க்கு போட்டிருக்கேன். இது எல்லாமே பாருங்க 350 ரூபா தானே. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த பிளேட் ஐட்டம்ஸ், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா 350 ரூபா. சில்வர் ஐட்டம் எல்லாம் பார்த்தீங்கன்னா 350 ரூபாய்க்கு எடுக்கலாம். நல்ல வேர்த்தண்டே சொல்லலாம். சில்வர் ஐட்டம் மலிவு அப்படின்னு சொல்லலாம். பிளாஸ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 350 ரூபா. 350 ரூபாய்க்கு இதை எடுக்கலாம் பாருங்க. நல்லா பெருசா இருக்கு சைஸ். ஸோ இந்த டம்ளர் எல்லாம் பாருங்க 200 ரூபா தான். ஸோ நல்லா இருக்கு, வெயிட்டா இருக்கு. ஓகே, இது 350 ரூபா, இது 350 ரூபா. பாருங்க சில்வர் ஐட்டம் 350 ரூபா ஐட்டம்ஸ் எல்லாம் எடுக்கலாம். இது நல்லா வெயிட்டா இருக்கு. இந்த சில்வர் பார்த்தீங்கன்னா நல்லா ஜூஸ் சில்வர் நல்லா. இதுவும் பாருங்க 350 ரூபா தான். நல்லா. ஓகே, இந்த Sale எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த பாருங்க ரியோ ஐஸ்கிரீம் தெரியுது, அதுக்கு முன்னுக்கு தான் போட்டிருக்கேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 500 ரூபா ஐட்டம்ஸ். இதுல இருக்கிறதெல்லாம் 500 ரூபா ஐட்டம். டிஃபன் பாக்ஸ், செம்பு. ஏன் செம்பு கூட 500 ரூபாயா? நல்லா இருக்கே பாருங்க, 500 ரூபா தான் செம்பு. நிறைய ஐட்டம்ஸ் இருக்கும், நேராக விசிட் பண்ணி பாருங்க. அதோட பார்த்தீங்கன்னா சில்வர் ஐட்டம்ஸ் எல்லாம் நல்லா இருக்கு, மலிவாவே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ நேராக ஒரு முறை விசிட் பண்ணி பாருங்க. 50 ரூபாயிலேருந்தே உங்களுக்கு வந்து ஐட்டம்ஸ் எல்லாம் ஸ்டார்ட் ஆகுது.
வணக்கம், நல்லா இருக்கேன் அக்கா.
எப்படி இருக்கிறீங்க? ஓகே, Sale வந்து போட்டிருக்கிறீங்களா?
ஓ,
நல்லூர் அடியில Sale போட்டிருக்கீங்க. இது வந்து எத்தனை நாள் இருக்கு?
நாங்கள் வந்து 22ஆம் தேதி வரையும் போட்டிருக்கோம்.
ஓகே
அதுக்கப்புறம் தொடர்ந்து எங்களுக்கு அப்ரூவல் தந்தாங்கன்னா அடுத்த மாதம் 5ஆம் தேதி வரையும் ஓப்பனில் வச்சுருக்கோம்.
ஓகே ஓகே, இந்த மாசம் 22 வரைக்கும் போட்டிருக்கிறீங்க.
ஓ, இந்த மாதம் 22 வரையும் கன்ஃபார்மாக இருக்கும்.
ஓகே ஓகே, டைமிங்ஸ் என்ன மாதிரி? காலையில எத்தனை மணி?
காலையில் நாங்கள் ஒரு 8 மணிலேருந்து 8:30க்குள்ளே ஓப்பன் பண்ணிடுவோம். நைட் நாங்கள் 10 மணி 10:30 வரையும் ஓப்பன்லேயே தான் இருக்கும்.
10 மணி வரைக்கும் இருக்குது. ஓகே, லொக்கேஷன் சொல்லிடுங்க.
எங்களோட லொக்கேஷன் வந்து நல்லூருக்கு வர வழியில் ரியோக்கு ஆப்போசிட்டாகவும் லெமன் ட்ரீக்கு முன்னுக்கும் நாங்கள் இந்த Sale போட்டிருக்கோம்.
ஓகே, இது பார்த்தீங்கன்னா நல்லூர் ரியோ ஐஸ்கிரீமுக்கு பக்கத்துலேயே இருக்குது. ரெகுலராக இந்த இடத்துல வந்து நிறைய சேல்ஸ் போடுறது தான். ஸோ உங்களுக்கு ஈஸி லொக்கேஷன் தான். வந்தீங்கன்னா பார்த்து எடுத்துக்கொள்ளலாம். நிறைய பிளாஸ்டிக் ஐட்டம், சில்வர் ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து Sale இல் தான் போட போயினா. ஸோ 22ஆம் தேதி வரைக்கும் போட்டிருக்கிறேன். அதோட பார்த்தீங்கன்னா பர்மிஷன் இருந்தால் எக்ஸ்டெண்ட் பண்ணுவீங்க.
ஓ, எக்ஸ்டெண்ட் பண்ணுவோம்.
ஓகே,
அதுக்கு பிறகு எங்களுக்கு 15 டேஸ் 15 டேஸ் எங்களுக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும்.
சரி சரி,
அப்படி இருந்துச்சுன்னா நாங்கள் தொடர்ந்து நிற்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஓகே ஓகே. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ் உங்களுக்கு 50 ருபீஸ்லேருந்தே ஸ்டார்டிங் ஆகுது. 50 ரூபாலேருந்தே நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பாஸ்கெட் ஐட்டம்ஸ், இந்த மாதிரி வடி ஐட்டம்ஸ் இதெல்லாம் வந்து 50 ரூபாலேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. அதே மாதிரி இந்த மாதிரி குட்டி குட்டி ஜார் எல்லாம் 50 ரூபாலேருந்தே உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுது. அதே மாதிரி இந்த கண்டெய்னர் எல்லாமே 50 ரூபாலேருந்து உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுது. ஸோ ஜனவரி 22ஆம் தேதி வரைக்கும் இருக்கும். அவைக்கு பர்மிஷன் கிடைச்சா எக்ஸ்டெண்ட் பண்ணி பிப்ரவரி 5ஆம் தேதி வரைக்கும் போடுவீங்க. ஸோ இது எல்லாமே பாருங்க, சோப் கேஸ் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா 50 ரூபா தான். இதுவும் பாருங்க 50 ரூபா தான். ஸோ 50 ரூபா ஐட்டம் எக்கச்சக்கமாக இருக்கு. இந்த மாதிரி டப்பா இதெல்லாமே 50 ரூபாய்க்கு போட்டிருக்கணும். இது எல்லாமே இப்போ நீங்க பாக்குற ஐட்டம்ஸ் இதுல இருக்கிறது எல்லாமே பாத்தீங்கன்னா 100 ரூபா ஐட்டமா. ஸோ 50 ரூபாயிலேருந்தே ஸ்டார்டிங். இதெல்லாம் 100 ரூபா. இந்த ஜக்கெல்லாம் 100 ரூபாய்க்கு போட்டிருக்கணும். அதே மாதிரி இந்த பாருங்க ஜூசர் இதெல்லாம் 100 ரூபா. இந்த கிளிப்ஸ் ஐட்டம்ஸ் இதெல்லாம் கூட 100 ரூபாய்க்கு தான் போட்டிருக்கணும். ஸோ நீங்க வந்தீங்கன்னா பார்த்து எடுத்துக்கொள்ளலாம். ஸோ இது 100 ரூபாய், இந்த பாட்டில் 100 ரூபாய். இந்த ஜார் இதெல்லாமே பார்த்தீங்கன்னா 100 ரூபா தானே. எல்லாமே பார்த்தீங்கன்னா 100 ரூபா, 100 ரூபாய்க்கு தான் போட்டிருக்கணும். அதோட கிட்ஸ் இந்த டிஃபன் பாக்ஸ் ஐட்டம்ஸ் எல்லாமே 100 ரூபா தான் போட்டிருக்கேன் பாருங்க. ஃப்ரிட்ஜில் கூட நீங்கள் ஏதாவது ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். இது கூட பாருங்க 100 ரூபா தானே. இது 100 ரூபா தான் பாருங்க. சட்டி எல்லாம் சமைச்சிட்டு வைக்கலாம்.
இந்த பாக்ஸ் எல்லாம் பாருங்க, இது எல்லாமே 100 ரூபா தான். பென்சில் பாக்ஸ், இந்த ட்ரே கூட 100 ரூபா தான். இதெல்லாம் 100 ரூபா. இந்த டம்ளர் எல்லாமே 100 ரூபா தான். குட்டி குட்டி டம்ளர் பாருங்க, இதெல்லாம் 100 ரூபாய்க்கு போட்டுருக்கு. இந்த கரண்டி ஐட்டம் இதெல்லாம் 100 ரூபா. ஸோ இதுல இருக்கிற ஐட்டம்ஸ் எல்லாமே 100 ரூபா. அந்த குட்டி குட்டி சாடி எல்லாம் பாருங்க, 100 ரூபாய்க்கு போட்டிருக்கேன். இந்த கரண்டி கூட நல்லா இருக்கு பாருங்க, 100 ரூபாய்க்கு. ஓகே, அடுத்தது பாத்தீங்கன்னா 150 ரூபா ஐட்டம்ஸ். இதுல இருக்கிறதெல்லாம் 150 ரூபா ஐட்டம்ஸ். இந்த இதெல்லாம் பாருங்க, 150 ரூபா ஐட்டம்ஸ். அதே மாதிரி இதுவும் கூட 150 ரூபா. நிறைய பிளாஸ்டிக் ஐட்டம் தான் போட்டிருக்கணும் என்ன. அதே மாதிரி இந்த பாஸ்கெட் பாருங்க, இதுவும் 150 ரூபா. இது 150 ரூபாயா? அதே மாதிரி இந்த பிளேட் எல்லாம் பாருங்க, இது எல்லாமே 150 ரூபா ஐட்டம்ஸ். இந்த வாளி பாருங்க, குட்டி பக்கெட், இதுவும் வந்து 150 ரூபா. இந்த மாதிரி இதுல இருக்கிற ஐட்டம்ஸ் எல்லாமே 150 ரூபா தானா. இந்த குட்டி குடம் கிட்ஸுக்கெல்லாம் நீங்க வாங்கி கொடுக்கலாம். எல்லாம் 150 ரூபா ஐட்டம்ஸ். இதுல இருந்து அந்த இந்த லைன் ஃபுல்லாவே 150 ரூபா ஐட்டம்ஸ். ஸோ நீங்க 22ஆம் தேதி வரைக்கும் வந்து பார்த்து எடுத்துக்கொள்ளலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த கிளாஸ் ஐட்டம்ஸ் எல்லாம் உங்களுக்கு 250 ரூபா ப்ரைஸ் ரேஞ்சில் போட்டிருக்கேன். ஸோ இதில் இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா 250 ரூபா கிளாஸ் ஐட்டம்ஸ். இந்த கப் ஐட்டம்ஸ், பீங்கான் ஐட்டம், இதெல்லாமே 250 ரூபாய்க்கு போட்டிருக்கேன். இந்த ரோலை ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 250 ருபீஸ் தான் எதை எடுத்தாலும். இந்த கப் எல்லாம் பார்த்தீங்கன்னா 250 ரூபா. Facebook, WhatsApp. Okay, அடுத்து இந்த கப் எல்லாம் பார்த்தீங்கன்னா 350 ரூபாய். இதெல்லாம் கொஞ்சம் பெரிய கப், இதெல்லாம் 350 ரூபாய் போட்டிருக்கேன். இந்த ரோல இருக்கிறது எல்லாமே 350 ரூபா தான்.
இது வந்து ஐஸ்கிரீம் கப். இது வந்து கிளாஸ் கிடையாது, அண்ட் பிளாஸ்டிக். இது 350 ரூபா. இந்த கிளாஸ் இதெல்லாமே 350 ரூபா தான். இது 300 எல்லாம் பாருங்க, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 350 ரூபா தான். ஸோ நல்லா இருக்குது, கொஞ்சம் லைட் வெயிட்டாவே இருக்குது. 350 ரூபாய்க்கு எடுக்கலாம். நல்ல ஐட்டம், டக்குன்னு வந்து எடுங்க, முடிஞ்சிடும். இது எல்லாமே பாருங்க 350 ரூபா தான். இது எல்லாமே பாருங்க 350 ரூபா தானே. சில்வர் நல்லாவே இருக்குது, 350. அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த பிளேட் ஐட்டம்ஸ் இது எல்லாமே பாத்தீங்கன்னா 350 ரூபா. சில்வர் ஐட்டம் எல்லாம் பாத்தீங்கன்னா 350 ரூபாய்க்கு எடுக்கலாம். நல்ல வேர்த் அப்படின்னு சொல்லலாம். சில்வர் ஐட்டம் மலிவு அப்படின்னு சொல்லலாம். பிளாஸ்டிக்கை விட இது வந்து நல்ல வேர்த் அப்படின்னு சொல்லலாம். இதுவும் வந்து 350 ரூபா தான். ஓகே, அதே மாதிரி இந்த மாதிரி கத்தி ஐட்டம்ஸ், இந்த மாதிரி பிளேட் ஐட்டம்ஸ் இது எல்லாமே 350 ரூபாய்க்கு தான் போட்டிருக்கேன் நம்ம. ஓகே, இதுவும் பாருங்க, இது எல்லாமே 350 ரூபா தான். இதுவும் 350 ரூபா. பெரிய பெரிய கரண்டி எல்லாமே 350 ரூபா. ஸோ 350 ரூபாய்க்கு பரவாயில்ல, வந்து பார்த்து எடுத்துக்கொள்ளுங்க. நல்ல ஐட்டம்ஸ் எல்லாம் இருக்கு, பார்த்து எடுக்கலாம். இந்த ஜார் பாருங்க, இது 350 ரூபா. 350 ரூபா. இதெல்லாம் பாத்தீங்கன்னா 350 ரூபா. 350 ரூபாய்க்கு இதை எடுக்கலாம் பாருங்க, நல்லா பெருசா இருக்கு சைஸ். ஸோ நானே வாங்கிட்டு போக போறேன், நல்லா இருக்கு 350 ரூபாய்க்கு. ஓகே, இது 350 ரூபா, இது 350 ரூபா. பாருங்க, சில்வர் ஐட்டம் 350 ரூபா ஐட்டம்ஸ் எல்லாம் எடுக்கலாம். இது நல்லா வெயிட்டா இருக்கு. இந்த சில்வர் பாத்தீங்கன்னா நல்லா ஜூஸ் சில்வர் நல்லா இருக்கு 350 ரூபாய்க்கு. பாருங்க, இந்த டிஃபன் பாக்ஸ், இதெல்லாம் 350 ரூபா. இது பாஸ்கெட்டும் பரவாயில்ல, 350 ரூபாய். இந்த கண்டெய்னர் இதுவும் பாருங்க 350 ரூபா தான். இதுவும் பாருங்க 350 ரூபா தான். நல்லா பெரிய கூட எடுக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா சில்வர்லேயே உங்களுக்கு பிளேட் வந்து 200 ரூபாய்க்கு போட்டுருவீங்கன்னா 200 ரூபா ஐட்டம். சில்வர் பிளேட் வந்து 200 ரூபா ஐட்டம். நிறைய பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ் இருக்குது. நான் வந்து உங்களுக்கு மெயினாக சில்வர் ஐட்டம் காட்டுறேன், ஏன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அதனால தான்.
வடி கத்தி ஐட்டம்ஸ் இதெல்லாமே 200 ரூபா. பாருங்க, இந்த கரண்டியும் 200 ரூபா தான். நல்லா இருக்குது. நான் வாங்கிட்டு போகிறேன் பித்தளை பானைக்கு. ஓகே, இந்த டம்ளர் எல்லாம் பாருங்க, 200 ரூபா தான். ஸோ நல்லா இருக்கு, வெயிட்டா இருக்கு. டம்ளர் சில்வர் ஐட்டங்கள் எல்லாம் எடுக்கலாம். ஸோ நேராக விசிட் பண்ணி பார்த்து எடுத்துக்கொள்ளுங்க. ஓகே, இந்த Sale எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த பாருங்க ரியோ ஐஸ்கிரீம் தெரியுது, அதுக்கு முன்னுக்கு தான் போட்டிருக்கேன். ஸோ நேராக வந்தா நல்லூர் அடி நேராக வந்தீங்கன்னா பார்த்து எடுத்துக்கொள்ளுங்க. ஓகே, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 350 ரூபா தான். அதே மாதிரி இந்த சோஸ் பேன் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 350 ரூபா தான். ஸோ நிறைய போட்டிருக்கேன். இந்த கூடை ஐட்டம்ஸ் எல்லாமே 350 ரூபா. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 500 ரூபா ஐட்டம்ஸ். இதில் இருக்கிறதெல்லாம் 500 ரூபா ஐட்டம். டிஃபன் பாக்ஸ், செம்பு. ஏன் செம்பு கூட 500 ரூபாயா? நல்லா இருக்கே. பாருங்க, 500 ரூபா தான் செம்பு. இது எல்லாமே 500 ரூபா ஐட்டம். நல்லா இருக்கு பாருங்க. இந்த சில்வர் எல்லாமே மலிவா இருக்கு, யூஸ்ஃபுல்லான ஐட்டம். இதா இதுவும் 500 ரூபா தான் பாருங்க. கேக் ட்ரை இதுவும் பார்த்தீங்கன்னா 500 ரூபா தானே, பெரிய ட்ரை. புட்டுப்பானை ஐட்டம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 300 ரூபாய்க்கு போட்டிருக்கேன். ஸோ இதில் இருக்கிறது எல்லாமே உங்களுக்கு 800 ரூபா ஐட்டம். இந்த கூடை எல்லாம் பாருங்க, இதெல்லாம் வந்து 500 ரூபா தான். ஸோ இந்த கட்டர் இதில் இருக்கிற ஐட்டம்ஸ் எல்லாமே 500 ரூபா ஐட்டம்ஸ். இந்த கூடை பெரிய கூடை இதெல்லாம் 500 ரூபா தான். ஸோ நிறைய ஐட்டம்ஸ் வச்சிருக்கலாம், இன்னும் நிறைய ஐட்டம் இருக்கு போடுவேன்னா. ஸோ நீங்கள் நேராக விசிட் பண்ணி பாருங்க. இதெல்லாம் 1000 ரூபா ஐட்டம்ஸ் தான். இதில் இருக்கிற ஐட்டம்ஸ் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா 1000 ரூபாய்க்கு போட்டுருக்கு. நிறைய ஐட்டம்ஸ் இருக்கும், நேராக விசிட் பண்ணி பாருங்க. அதோட பார்த்தீங்கன்னா சில்வர் ஐட்டம்ஸ் எல்லாம் நல்லா இருக்கு, மலிவாகவே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ நேராக ஒரு முறை விசிட் பண்ணி பாருங்க. 50 ரூபாலேருந்தே உங்களுக்கு வந்து ஐட்டம்ஸ் எல்லாம் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ நேராக விசிட் பண்ணி பார்த்து எடுத்துக்கோங்க.